நீங்கள் தயவு செய்து ஒரு தொகுதி, இரண்டு தொகுதி, ஐந்து தொகுதி, பத்து தொகுதி, இருபது தொகுதி வைத்து ஒரு அரசியல் முடிவெடுப்பதென்றால் சரியாக புரிஞ்சுக்குங்க. மீதி இருக்கிற இருநூறு தொகுதிகளில் எந்த வாக்கை பெறலாம், எந்த வாக்கு வந்தால் வெற்றி பெறலாம், வெற்றி தோல்வி என்பது இரண்டாயிரம் வாக்குகளுக்குள்ளாக, ஐயாயிரம் வாக்குகளுக்குள்ளாக எத்தனை தொகுதிகள் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை கடந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஆய்வு பண்ணுங்க. ஒரு ஒரு இப்போ நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிய வாக்குகளையும் அதிமுக கூட்டணி வாங்கிய வாக்குகளையும் கூட்டி பார்த்தால் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இருபத்தைந்திலிருந்து முப்பது இடங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த தேர்தலில் தோல்வி, அந்த தேர்தலில் தோல்வி அடைந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதற்கான காரணங்கள் ஏராளம். அவற்றையெல்லாம் நான் இப்பொழுது இந்த தருணத்தில் சொல்லுவது சரியாக இருக்காது. ஏனென்றால் நான் ஒற்றுமையை பற்றி, கட்சி களத்தில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதை பற்றி பேசி கொண்டிருப்பதால் கசப்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.